ஆடி ஒன்று காலங்கத்தில் எந்திரிச்சு வேலை வெட்டி பார்த்தாளா இல்லை இழுத்து போட்டி தூங்குறாளான்னு தெரியலையே. இதுக்கு முன்னாடி தான் மாமியார் வீட்டில் இருந்தா அவ எல்லா வேலையும் பார்த்துருவா. இவ என்ன வேலை பார்க்கறான்னு தெரியலையே. போனை போடுவோம். என்ன போனை எடுக்க மாட்டேங்கிற? மறுபடியும் கூப்பிடுவோம். ஒருவேளை காலங்கத்தில் நேரங்காலமாக எந்திரிச்சு வீடு வாச கூட்டி சாமிக்கு விளக்கு போட்டு வேலை வெட்டி எதுவும் பார்க்கறாளோ? மவ திருந்திட்டாளோ? பரவாயில்லையே, அதான் ஃபோன் எடுக்காம இருக்கிறா. ஏன் மவளாச்சு, அவ அப்படித்தான். சரி, ஒரே ஒரு தடவை ஃபோன் பண்ணி பார்ப்போம் எடுக்கிறாளா என்னன்னு. மாப்பிள்ளை வேற பக்கத்தில் இருப்பாரு, எதுவும் நினச்சிக்குவாரு காலங்காத்தாலே ஃபோன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு. அதனால ஒரு தடவை மட்டும் ஃபோன் அடிச்சு பார்த்துட்டு வச்சிருவோம்.
ஷோ, காலங்காத்தாலே ஃபோன் பண்ணிக்கிட்டு ஐயோ. அம்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஏம்மா இப்பயே ஃபோன் அடிச்சிட்டு இருக்க?
இப்ப ஏன் ஃபோன் அடிக்கிறேனா? ஏ எரும மாடு, இன்னும் நீ எந்திரிக்கலையா?
ஆமா, நேத்தே அத்தனை பேத்துக்கு சமைச்சு வீடு வாசல் கூட்டி நேரங்காலமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்ததே உடம்பெல்லாம் அசதியாக இருக்கு. இன்னைக்கு தான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
என்னது நாளைக்கு பார்த்துக்கலாமா? எருமை எருமை, நேரங்காலமா எந்திரிச்சு தொலை. மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? தனியா வந்தது இவளுக்கு சொகுசா போச்சுன்னு நினைக்க மாட்டாரு.
ஏம்மா தனி கொடுத்துட்டு வந்து சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா ஏம்மா இப்படி படுத்துற?
உன்னையெல்லாம் சாணியில முக்கி அடிச்சா கூட நீ எல்லாம் திருந்த மாட்டடி. நான் நேத்தே உன்கிட்ட எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன், நீ இந்த இதில் நடந்துக்கிறத பொறுத்து தான் மாப்பிள்ளை உன் மேலே அன்பா இருப்பாரு அப்படி இப்படின்னு சொன்னேன்லடி. இப்படி இருந்தேன்னா எப்படி அவர் நீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கெல்லாம் காசு கொடுப்பாரு? கொஞ்சமாவது மண்டையில கூறு எதுவும் இருக்குதா? ஆ காலங்கத்தில் எந்திரிச்சு அந்த மனுஷனுக்கு காப்பி டீ எதுவும் வச்சு கொடுக்கணும், அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
மறந்துட்டேம்மா.
யாரு பகல்லாம் நீ இழுத்து போத்திக்கிட்டு தூங்கு, யாரும் உன்னை வேணான்னு சொல்ல போகிறது கிடையாது. இப்போ காலங்காத்தால நேரங்காலமாக எந்திரிச்சு வா வீடு வாச கூட்டி விளக்கு போட்டு வீட்டுக்கு தேவையானதை எல்லாம் மளிகை ஜாமான்லாம் இருக்கான்னு பார்த்து கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு மாப்பிள்ளைக்கு வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுத்து அனுப்பு. அதை விட்டுப்புட்டு தூங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நானே வந்து தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஏம்மா என்னம்மா இவ்வளோ வேலை செய்யணுமா?
இவ்வளோ வேலை செய்யணுமா? இதுக்கு மேலேயும் ஏகப்பட்ட வேலை இருக்குது, அதெல்லாம் எவன் செய்வான்? ஒழுங்கா எந்திரி.
ஐயோ, தனி கொடுத்தன வந்தா சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா இப்பதான் பெண்டு நிற்கிற வேலை செய்யணும் போல இருக்குது. ஐயோ கடவுளே.
என்னப்பா வேலை கிளம்பிட்டு இருக்கியா? ஆமாப்பா, மணி ஆயிடுச்சு, அதான் கிளம்பிட்டு இருக்கேன். சரி சரி. கார்த்தினி எதுவும் குடிச்சியா? எங்கப்பா, யார் வச்சு கொடுக்கறா? இன்னும் வச்சு கொடுக்காம தான் உட்காந்துருக்காளா? இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்றதுன்னு தெரியல. உட்காருங்களாப்பா, சேர் எடுத்துட்டு வரவா? இல்லையா, இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன். இருங்க இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். மீனா, மீனா.
அதுக்குள்ளேயுமா எந்திரிச்சிட்டது? இந்த வாரங்க. போனை வச்சுட்டு போவோம். கையில ஃபோன் இருக்கத பார்த்தாரு, அவ்வளவுதான். காலங்கத்துல அவளுக்கு ஃபோன் அடிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு வாழ் வாழ்னு கத்துவது.
காதுல விழுகுதா விழுகலையா உனக்கு?
ஆ சொல்லுங்கங்க.
காலங்காத்தால என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்னங்க வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பையன் எந்திரிச்சிட்டானே, அவனுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுப்போம், ஏதாவது இருக்குதா மண்டையில? நீ ஏன் இந்த லட்சணம் அத்தனம்? உன் புள்ள அங்க எந்த லட்சணத்துல இருக்குன்னு தெரியல.
நம்மள குறை சொல்லனா இந்த ஆளுக்கு தூக்கம் வராது.
அப்படியே போ, எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி. பையனுக்கும் எனக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஏற்கனவே டீ போட்டேன், எடுத்துட்டு வாரேன்.
என்னங்கப்பா இதுல உட்காந்துக்கோங்க. இல்லையா அவங்க அம்மா டீ போட்டு எடுத்துட்டு வராளாமா? இரு. எப்பயும் இவ்வளோ நேரம் தூங்க மாட்டீங்க, இன்னைக்கு இவ்வளோ நேரம் தூங்கிட்டீங்கப்பா. அதுவாயா, உன் தங்கச்சி தப்ப வாழ போயிட்டால, இத்தனை நாள் வரைக்கும் இங்க வந்து இருந்துட்டா. எல்லாரும் நாக்கு மேல பல்ல போட்டு வாழாம வந்துட்டா வாழாம வந்துட்டான்ட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனாங்க. புள்ள இப்ப வாழ போயிட்டால, அந்த சந்தோஷத்துல அப்படியே நல்லா தூங்கிட்டேன். பையனுக்கு கொண்டு போய் கொடு. எப்பா இது ஆடி ஒண்ணும் இல்ல, தங்கச்சியை கூட்டிட்டு வரணும்ல.
ஆமாங்க, ஊர் மெச்சுற அளவுக்கு ஆடிச்சீர் கொடுத்து அப்படியே செம்மையா பண்ணணுங்க. போய் புள்ளைய அழைச்சிட்டு வந்துருவோமா?
முதல்ல உன் புள்ள ஊர் மெச்சுற அளவுக்கு வாழட்டும், அதுக்கப்புறம் ஆடி சீரு ஆவணி சீரு எல்லா சீரும் கொடுத்துக்கலாம், சரியா? இப்பதான் அவளை நானே போய் கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். போன உடனேயுமே மறுபடியும் இங்க வந்தானா மறுபடியும் உன் பேச்ச கிட்ட ஆடுறதுக்கா? ஏன் ஆடியும் வேணாம் ஆவணியும் வேணாம், அவ பாட்டுக்கு இருக்கட்டும் அங்க.
ஏங்க வழக்கத்தை மாத்த முடியுமா?
ஓஹோ, நீயும் உன் பிள்ளையெல்லாம் வழக்கத்தை அப்படியே கொண்டு போறீங்க. ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாருங்க, கூட்டு குடும்பத்தை வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க எப்படி காப்பாத்தி கொஞ்சம் கூட அது செதறிடக்கூடாதுன்னு அப்படி அனுசரிச்சு குடும்பத்தை கொண்டு போறாங்க. எத்தனை கோபம் தாபம் இருந்தாலும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் வழக்கத்தை பாலோ பண்ற விதம் தான் எங்க ஊர் உலகத்துக்கே தெரியுமே. நீ வந்த என் குடும்பத்தை பிரிச்ச, உன் புள்ள போனா உன் அண்ணன் குடும்பத்தை பிரிச்ச, நீங்க வாழையடி வாழைய வழக்கத்தை பாலோ பண்றீங்க. போ, வாயை கிண்டாத, போ போய் சோத்த கிண்டு.
இந்தா டீ குடி, பிஸ்கட் எடுத்துக்க, இங்க வச்சிருக்கேன். எம்மா பிஸ்கட்டை பார்க்கும்போது எனக்கு அண்ணன் ஞாபகம் வருதுமா. அண்ணே எந்திரிச்சிருப்பானாமா? எந்திரிச்சிருப்பான், வேலைக்கு போகணும்ல. இந்நேரத்துக்கு அண்ணே இருந்தா பிஸ்கட்டை பார்த்தா என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவன் அவ்வளோ பிஸ்கட்டையும் எடுத்துக்குவான்லம்மா. இப்போ அங்கே என்னம்மா பண்ணுவான் அண்ணே? பக்கத்தில் இருக்கும்போது ரெண்டு பேரும் வாழு வாழுன்னு சண்டை போட்டுக்கிட்டு கத்திக்குவீங்க. இப்போ தூரத்தில் இருக்கும்போது அண்ணன் போடுறியா அண்ணன்? இல்லைம்மா, அண்ணன் இல்லாமல் இருக்கிறதுக்கு வீடு என்னமோ மாதிரி இருக்கு. நான் போய் அண்ணனை கூட்டிட்டு வந்துடவா? எனக்கு தான் அவன் இல்லைன்னு கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது? சாப்பிடு, டீயை குடி.
பையன் எந்திரிச்சிட்டானா என்ன பண்றான்னு கூட தெரியல. காலையில எந்திரிச்சோன்னே அவனுக்கு டீ குடிச்சாதான் அன்னைக்கு வேலையே ஓடும். எந்திரிச்சு காப்பி தண்ணி வச்சு கொடுத்தாலானும் தெரியலையே.
இவ எந்திரிக்க மாதிரி தெரியல. நம்ம வீட்டுல போய் அம்மா கையில ஒரு காஃபியோ டீயோ குடிச்சாதான் இன்னைக்கு நாளே ஓடும். என்ன அம்மாவெல்லாம் காணோம்? சமயக்கட்டுல தான் இருக்காங்க.
என்னப்பா பயந்துட்டா பாரு. எரும மாடு நீதானா? பயந்து போயிட்டு போ.
ஏய் அடிக்காத, வலிக்குது லூசு.
இன்ன வரைக்கும் அண்ணன் இல்ல அண்ணன் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த, இப்ப அடிச்சிட்டு கிடக்குறியா?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமையா, இன்ன வரைக்கும் இந்த பிஸ்கட்டை பார்த்தோன்னே அண்ணன் பிஸ்கட் இருந்தா பாதி காலி பண்ணிடுவான் எனக்கு கொடுக்காமன்னு கூட சொல்லிட்டு இருந்தா.
நான் இல்லைன்னா சந்தோஷம் தானே முட்டை போண்டாவுக்கு. எல்லா தீனியும் மொத்தமா நீ மட்டுமே சாப்பிடலாம், ஜாலியா இருக்கிற. ம்
இதுக்கு நீ வராமே இருந்திருக்கலாம் போ.
ஏமா பாத்தீங்களாமா, மொத்த பிஸ்கட் பாக்கெட்டையும் எடுத்துட்டு போயிட்டா.
அவ எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போட்டு, நீ இந்தா குடி, இந்தா ரெண்டு பிஸ்கட் இருக்குல்ல அதை சாப்பிடு.
அம்மா நான் முன்னாடியே வருவேன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்குன்னு ஊத்தி வச்சிருக்கீங்க.
உனக்குன்னு ஊத்தலையா, எனக்கு ஊத்தி வச்சேன். அப்புறம் என்னமோ தெரியல, குடிக்க மனசே இல்லை. நீ குடி.
நீங்க குடிங்கம்மா, நான் அப்புறம் கூட குடிச்சுக்கிறேன்.
குடி குடி, நீ குடி. மருமகன் எந்திரிச்சிட்டாளா? காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்தாளா?
இல்லம்மா, நேத்தெல்லாம் கை வலி கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால என்ன எந்திரிக்கல, நானும் எழுப்பல.
சரி சரி, புதுசு தானே, போ போ பழகிக்குவா. சரியா? நீ எதுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. உங்களை சந்தோஷமா இருக்கணும்னு தான் அங்கே வச்சிருக்கு. ம்
நான் எதுக்குமா சண்டை போடுறேன்?
இல்லையா, நம்மளை நம்பி வந்திருக்கா, நீ கையை இதெல்லாம் நீட்டக்கூடாது. என்ன பிரச்சனையா இருந்தாலும் வாயால பேசு. அப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைனா எங்க கிட்ட சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம். சரியா? நீ ஏன் கை நீட்டுறதெல்லாம் வச்சுக்க கூடாது.
ம் சரிங்கம்மா.
எப்படியும் காலையில அவ சமைக்க முடியாது, நான் இங்கேயே சமைச்சறேன், சாப்பாடு எடுத்துட்டு போய் அங்க சாப்பிடு.
எதுக்குமா, அதான் தனியா போயிருக்கோம்ல, அவளே சமைக்கட்டும், நீங்களா அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம்.
இல்லையா, எனக்கு என்ன சிரமம், நான் ஆக்கிடுறேன். நமக்கு ஆக்கிறதுல சேர்த்து ஆக்கி கொண்டு போ.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. தனியா இருக்கும்போது அவளா செஞ்சு சாப்பிடும்போது தான் அந்த வலி வேதனையும் தெரியும். அதனால எதையுமே நீங்க இருந்து கொடுக்க வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா, என்னதான் இருந்தாலும்.
இல்லம்மா, நான் முடிவு பண்ணிட்டேன். அவளை திருத்தணும்னா நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்குள்ளதான் எதா இருந்தாலும் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவளை நான் தான் மாத்தி கொண்டு வரணும். நான் பாட்டுக்கு சும்மா விட்டேன்னா அவ இப்படியே தான் இருப்பா. மறுபடியும் குடும்பம் ஒண்ணு சேரவே சேராது. அதுக்காக தான் சொல்றேன்.
ம் சரிப்பா.
எம்மாடி எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து எடுத்து வையுமா, ஏதாவது விட்டுற போறோம்.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேனே, எல்லாம் சரியா எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
மாப்பிளைக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்தோமே அது
அது கீழே வச்சு பிள்ளையோட சேலை துணியை மேலே வச்சிருக்கேன். அதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அம்மா, இன்னைக்கு தேங்காய் சுடும்போது எனக்கு ரெண்டு தேங்காய் வேணுமா? ரெண்டு தேங்காய் எதுக்கியா? ஒண்ணு போதாதா? அம்மா, எனக்கு ஆசையா இருக்குமா, எனக்கு முழுசா ஒரு தேங்காய் சாப்பிடணும். உங்களுக்கெல்லாம் ஒரு தேங்காய் அவ்வளவுதானே. இன்னைக்கு ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு வந்து எல்லாம் செஞ்சிருவோம், சரியா? அம்மா, தேங்காய் சுட்ட உடனே கோயிலுக்கு போகணுமா? ஆமா, கோயிலுக்கு போய் சாமிக்கு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் தானே நம்ம சாப்பிட முடியும். அம்மா, நான் அப்ப அந்த ஸ்பைடர்மேன் Dress போன வருஷம் எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அது நான் போட்டுக்கவா? அதெல்லாம் இப்போ உனக்கு பத்தாதுடா. அம்மா, அதெல்லாம் பத்துமா, எனக்கு சூப்பரா இருக்குமா. அப்ப எப்பயுமே போடவே விட மாட்டேங்கிறீங்க எந்த விசேஷத்துக்கும். இன்னைக்கு நான் போட்டுக்கிறேம்மா. இங்க பாரு, இன்னைக்கு கண்மணி அக்காவும் இங்கே தான் வந்து இருப்பா. இதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு மாசத்துக்கு இங்கே தான் இருப்பா. அதெல்லாம் போட்டா சிரிப்பாங்கய்யா, அதனாலதான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்றேன், சரியா? இன்னும் ஒரு நாள் போட்டுக்கலாம். போங்கம்மா, நீங்க எப்ப பார்த்தாலுமே எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்க. அதனாலயே எல்லா துணியும் எனக்கு இப்பெல்லாம் பத்த மாட்டேங்குது தெரியுமா, சின்ன சின்னதா போச்சு.
ஏண்டா வாத்தா ஒன்ன மட்டுமாடா போட விட மாட்டேங்கிறா, என்னையும் தாண்டா புது துணியை போட விட மாட்டேங்கிறா. நல்ல நாளும் பெரிய நாளும் இதே போட்டு அனுபவின்னு விடுறா.
ஆமா, நல்ல துணியை போட்டுட்டு நீ எங்கிட்டும் போயிட்டு வந்துட்டாலும் கறி துணியை விட மோசமா தான் ஆக்கி கொண்டு வருவ. அதை அடுப்புல போட்டா கூட வேகாது. அந்த லட்சணத்துல இருக்கும் நீ போட்டுட்டு வர துணி. உனக்கு இதுவே அதிகம்.
ரொம்ப இழுக்காதடா, தொண்டை சிக்கிற போது.
என்ன எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அமுதா கண்ணை ஒரு தடவை பார்க்க சொல்லிடு. ஏன்னா நான் எது விட்டுட்டுனா கூட அமுதா கண்ணை எடுத்து வச்சிரும்.
அமுதா, அமுதா,
உங்க திருவாயை கொஞ்ச நேரம் பூட்டுங்க, எங்க அப்பா கூப்பிடுறாரு. சொல்லுங்கப்பா.
எம்மாடி இங்க வாமா, இதெல்லாம் சரியா இருக்கான்னு வந்து பாரு. அத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க.
அந்த வாரம்பா. இந்த சும்மா வெட்டியா வாயடிச்சுக்கிட்டு இருக்காம அடுப்பு எரிச்சு விடு, ஓலை வச்சிருக்கேன்.
கேரு, என்னை புருஷன் நினைச்சிட்டீங்க, வேலைக்காரன் நினைச்சுக்கிட்டிய, இந்த வேலையில என்ன பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்க?
ம், நான் உன்னை மனுஷனான்னு கூட நினைக்கல. வேலையை பாரு.
ஏய் குசுபாண்டி, ஓவரா இழிக்காதடா. எனக்காவது உங்க ஆத்தா மாதிரியான பொண்டாட்டி வந்திருக்கு. ஆனா நீ இருக்க பத்தியா, உனக்குன்னு பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவாள, அவளை பார்த்தாலே நீ நடுங்கிக்கிட்டு திரிவடா. அப்படியாப்பட்ட பொண்டாட்டி தாண்டா உனக்கு அமைவா. என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிறல, இதாண்டா என் சாபம்.
ஐயோ ஐயோ, போப்பா போப்பா, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க.
எப்படி சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு போறானே. மேலோகத்துல இருக்கிற என்ன பெத்த தகப்பனே, என்னை விட்டுட்டு பாலங்கணத்துல தள்ளி விட்டு போன தகப்பனே, உன்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், இவனுக்கு கொடுமைக்காரியே பொண்டாட்டியா வந்து அமையணும்.
அந்த கண்ணு பாரு, இதெல்லாம் சரியா இருக்கான்னு. எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா அத்தை? அந்த கட்டப்பையில உள்ளதானே எடுத்து வச்சீங்க? ஆமாம்மா, அதுல உள்ளதான் எடுத்து வச்சேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க. அதெல்லாம் நேற்று நான் தான் அத்தை எடுத்து வச்சேன், அதெல்லாம் சரியா இருக்கு. அதெல்லாம் பார்க்கணுன்றதெல்லாம் இல்லை.
மாப்பிள்ள, நீங்க அமுதா நம்ம போயிட்டு கண்மணிக்கு ஆடிச்சீர் கொடுத்துட்டு அழைச்சிட்டு வந்துருவோமா?
ஐயோ, உன்னை அடுப்படியில தானே பாத்துக்கணும், அங்க விட்டுட்டு இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் எரியுது எரியுது. ஆ சீரும் சிறப்புமா பண்ணிடுவோம்.
எம்மாடி, நல்ல நேரம் ஒன்பதே முக்கால்ல இருந்து பத்தே முக்கால் வரைக்கும்னு சொன்னாங்க. போய் அழைச்சிட்டு வந்துடுறீங்களா? ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் ஒரு விஷயம்.
என்னையா?
இல்ல, ஆடி மாசம் புருஷன் பொண்டாட்டி புரிச்சு வைக்கணும்னு சொல்லி அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வரீங்களே, அந்த மாதிரி பத்து வருஷம் கழிச்சு புருஷனையும் பொண்டாட்டியும் இந்த ஆடி மாசத்துல பிரிச்சு கிரிச்செல்லாம் வைக்க முடியாதா?
யார பிரிச்சு வைக்கணும்ன்ற?
நம்மளத்தான்.
உனக்கு கையையும் காலையும் முறிச்சு வேணா வைப்பாங்க, பிரிச்செல்லாம் வைக்க முடியாது. ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். சரிப்பா போலாமா?
ம் சரிம்மா.
ஐயோ, அடுப்புல உல வேற வச்சிருக்கனே. எம்மாடி, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்கெல்லாம் போயிட்டு பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க. அத்தை, வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்க வராம நாங்க எப்படி அத்தை? அதான் அண்ணே வராருல்லம்மா, வந்தனே பிள்ளைங்க பசியோட வருவீங்க. நானும் வந்துட்டேன்னா இங்க சமைக்க வைக்கல யாரு செய்யறது? நான் எல்லாம் செஞ்சுக்கிறேன், நீங்க போங்க, போய் பிள்ளைய கூட்டிட்டு வாங்க. ஆ சரிங்க அத்தை, அப்ப நாங்க போய் கூட்டிட்டு வந்துடுறோம்.
ஏன் ஆத்தா, அவங்க கையையும் காலையும் முடிச்சு வைக்கிறேன்றா, நீ கெக்க பக்கன்னு இழிச்சுக்கிட்டு கிடக்குற. நீ எல்லாம் தாய் இல்ல, என்ன பெத்த பேய்.
இந்த பேய் பத்து மாசம் சுமக்கலன்னா நீ வந்து நின்னுகிட்டு இப்படி எல்லாம் பேசுவியா?
பத்து மாசம், அந்த பத்து மாசம் மட்டும்தான் நீ என்ன சுமந்த. வாழ்நாள் முழுக்க உன்னை நான் சுமந்துகிட்டு இருக்கேன் இந்த நெஞ்சில, அத மறந்துட்ட.
இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்காம அங்க போ, இல்லனா மருமவ தூக்கி போட்டு மிதிக்க போறா. போ.
வர வர பையனு ஒரு மட்டு மரியாதை இல்லாம போச்சு உனக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு நான் தான் கொல்லி வைக்கணும், மறந்துடாத.
நல்ல நாள் பெரிய நாள் என்ன வார்த்தை பேசுறான் பாரு, விளங்காதவன்.
அதே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.